Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம பரமனுக்கு நம்ம இளமதி மேலே காதல் வந்து இளமதியோட ஃபோட்டோவை எடுத்து வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறாப்புல. இளமதி I love யூன்னு வேறையா கத்திக்கிட்டு இருக்கிறாப்புல தெருவில். இந்த பக்கம் என்னடானா இந்த ரிஷி இதுக்கப்புறமும் நம்ம சும்மா இருந்தோம்னா வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அம்மா அப்பா மூலியமாக இளமதியோட அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தகவலை சொல்லிடுறாப்புல. இப்போ நேராக போயிட்டு இளமதியை எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு ரிஷியை அவங்க அம்மா கிட்ட சொல்ல, இப்போ இளமதியோட அம்மா என்ன பண்ணிடுறாங்க, இளமதி கிட்ட கூட பர்மிஷன் வாங்காமல் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிடுறாங்க. இளமதி கிட்ட வந்து இந்த மாதிரி உனக்கு கல்யாணம் பண்ண நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் நம்ம இளமதி பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. இளமதி கல்யாணமே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் கண்டிப்பாக ஏதோ ஒரு பிளாஸ்பேக் இருக்குது. ஸோ இங்கே வேறையா வந்து இந்த லீலாவதி தன்னோட தம்பியை கொன்னதே இளமதி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரியுது. அதே மாதிரி இளமதி வந்து ஆரம்பத்துலேருந்தே யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் ரொம்ப சஸ்பென்ஸாகவே இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.